வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வரலாற்றுல எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு. ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு எதிரான இந்த மொழி போர் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் அப்படின்னு அன்றைய முதலமைச்சர் திரு ராஜாஜி அவர்கள் சொன்னப்போ தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில முதல் இந்தி எதிர்ப்பு போர் துவங்கிச்சு. முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினாலாவது வயதுல திருவாரூர் வீதிகள்ல இந்தி எதிர்த்து தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திக்கு எதிராக போராடியதால எப்படி பெரியார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திக்கு எதிராக போராடிய முத்தமிழர் கலைஞர் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். அப்பொழுது சிறையில் இருந்த கலைஞரை பேரறிஞர் அண்ணா போய் சந்திச்சார். சந்திச்சு விட்டு வெளியில வந்து சொன்னார், என் தம்பி கருணாநிதி தனிமை சிறையில் கிடக்கும் இந்த இடம்தான் எனக்கு யாத்திரை செய்ய வேண்டிய புனித பூமின்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்பொழுது மீண்டும் புதிய கல்விக் கொள்கை N E P, new educational policy, இந்தியை திணிக்கிற முயற்சியில இன்றைக்கும் ஒன்றிய அரசு முயற்சி. புதிய கல்விக் கொள்கையை நாம ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டு கல்விக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்குவோன்னு ஒன்றிய அரசு கண்டிஷன் போட்டிருக்கு. தமிழ்நாட்டுடைய கல்லூரிகள்ல இந்தியை திணிக்க பல்கலைக்கழகங்களை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க. அதுக்காக யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு விதிகள்ல ஒன்றிய அரசு திருத்தம் செய்ய முயற்சி பண்றாங்க. நம்முடைய பாடத்திட்டத்தை சங்கி பாடத்திட்டமா மாத்தணும், எப்படியாவது இந்திய திணிக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரே எண்ணம். ஆனா அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடுமையா எதிர்த்திருக்கிறார். சட்டமன்றத்திலையும் யூஜிசி வரைவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நாமெல்லாம் கேலண்டர்ல தேதி பார்ப்போம். ஆனா கேலண்டர்ல என்னைக்கு அமாவாசை வரும்னு பார்க்கிற ஒரே ஆளு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஏன்னா அமாவாசைகளுக்கு தான் எப்பொழுதுமே அமாவாசை பற்றி கவலை இருக்கும். ஆனா பத்திரிகையாளர்கள் போய் கேட்கறாங்க, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட கேட்கறாங்க சமீபத்தில் இரண்டு நாட்கள் முன்பு, அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வருமா வராதான்னு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லணும்? என்ன தெரியுமா சொல்றாரு? இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு பவர் இல்லை, அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றார். பாஜகன்னா அந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம். இவ்வளவு நாள் பத்து தோல்வி பழனிசாமியா இருந்தவர் இன்னைக்கு பவர் இல்லா பழனிசாமியா மாறி இருக்கிறார். நம்முடைய திராவிட இயக்கத்தை குழி தோண்டி புதைச்சிருவோம், ஒழிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் கனவு காண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா சொன்னது, நாங்கள் நான்கு அடி உயரம் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு எங்களை புதைக்க நீங்கள் நான்கு அடிக்கு குழி வெட்டுகிறீர்கள். நீங்கள் அந்த குழியை வெட்டி முடிப்பதற்குள்ள நாங்க ஆறு அடி உயர்ந்திருப்போம். உடனே நீங்கள் ஆறு அடிக்கு குழியை வெட்டுவீங்க, அதுக்குள்ள நாங்க இன்னும் ரெண்டு அடி வளர்ந்திருப்போம். இப்படியே நீங்கள் காலம் முழுவதும் குழி வெட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். காரணம், நாங்கள் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருப்போம். எங்கள் இயக்கத்தை புதைக்கின்ற அளவுக்கு உங்களால் குழியை வெட்டவே முடியாது என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எனவே அந்த பாசிச கூட்டத்திற்கும் கூட இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டத்திற்கும் வாடகை வாய்களுக்கும் அண்ணா சொன்ன அதே பதிலை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் குழி வெட்டினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய தலைவர் தலைமையிலே நாங்கள் தினமும் வளர்ந்து கொண்டே இருப்போம். தமிழ் வெல்க, தமிழ்நாடு வாழ்க, மொழிப்போர் தியாகிகளுடைய புகழ் ஓங்கட்டும், அவர்களுடைய தியாகத்தை போற்றுவோம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.